அமைச்சர் sekarbabu வை கண்டித்து திருச்சி srirangam கோயில் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பாஜக இளைஞரணியினர் கைது செய்யப்பட்டு உள்ளனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் தீபனிடம் கேட்கலாம். தீபன், வணக்கம். கைது செய்யப்பட்டவர்கள் மேலே ஏதேனும் வழக்கு ஏதேனும் பதியப்பட்டிருக்கா? விவரங்களை வழங்கலாம்.
srirangam ரங்கநாதர் திருக்கோவிலில் வருடந்தோறுமே ஒரு திருவிழா போன்ற ஒரு நிகழ்வு தொடர்ந்து நடைபெற்று வரும். அதில் முக்கியமான நிகழ்வாக கருதப்படுவது வைகுண்ட ஏகாதசி திருவிழாவாகும். இது 20 நாட்கள் நடக்கும். இந்த விழாவானது tamilnadu மட்டுமல்ல உலகம் முழுவதும் பிரசித்தி பெற்ற ஒரு விழாவாக பார்க்கக்கூடியது. அதிலும் அந்த விழாவில் முக்கிய நாளான சொர்க்கவாசல் திறப்பு நாள் அன்று பல லட்சக்கணக்கில் மக்கள் வந்து தினந்தோறும் வந்து அன்று வந்து தரிசனம் செய்வார்கள். அதை தொடர்ந்துதான் இந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசியுடைய திருவிழா வந்து கடந்த டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி தொடங்கியது. அதன்படி கடந்த 10ஆம் தேதி விழாவின் முக்கிய நிகழ்வான சொர்க்கவாசல் நிகழ்வு நடைபெற்றது. அன்று பல லட்ச மக்கள் அந்த சாமி தரிசனம் செய்வதற்காக tamilnadu மட்டுமல்ல வெளி மாவட்டங்கள், வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளிலிருந்து srirangam ரங்கநாதர் கோவிலுக்கு வருகை புரிந்தார்கள். அந்த நிலையில் சொர்க்கவாசலுக்கு எப்போதுமே ஆண்டுதோறும் முன்தினம், அதாவது 10ஆம் தேதி சொர்க்கவாசல் திறக்கப்படுது என்றால் 9ஆம் தேதி இரவே பலாயிரக்கணக்கான மக்கள் கோவிலுக்குள் உள்ளே சென்று விடுவார்கள். காத்திருந்து மூலஸ்தானத்திலிருந்து நம்பெருமாள் அவர்கள் புறப்படும் போது தொடர்ந்து அவருடன் பயணம் செய்து சாமி தரிசனம் செய்வது வழக்கம். ஆனால் இந்த ஆண்டு அது போன்று எதுவும் நடக்கவில்லை. அதற்கு மாறாக VIP pass என்ற இந்து அறநிலையத்துறை சார்பாக வழங்கப்பட்டுள்ளது. அந்த பாஸ், ஒரு பாஸ் வந்து 4000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. அந்த பாஸ் வைத்துக்கொள்ளுக்கு மட்டுமே கோயிலுக்குள் சென்று முன்தினம் இரவே சென்று அந்த சொர்க்கவாசல் நிகழ்வன்று நேரடியாக நம்பெருமாளை தரிசனம் செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் என இந்து நலத்துறை சார்பாக தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அந்த 4000 ரூபாய் கொடுத்து பாஸ் வாங்கியவர்கள் பொதுமக்கள் என யாருமே அந்த சொர்க்கவாசல் திறப்பதன்று அந்த மூலஸ்தானத்திற்கு யாராலும் செல்ல முடியவில்லை. அதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால் tamilnadu இந்து அறநிலைத்துறை அமைச்சர் sekarbabu அவர்களும் மற்றும் அவர் குடும்பத்தை சேர்ந்த முக்கிய உறுப்பினர்கள் மட்டுமே அந்த மூலஸ்தானத்துக்கு உள்ளே சென்றார்கள். மற்ற யாருமே அதுக்கு உள்ளே செல்வதற்கு அனுமதி இல்லை என கோயில் வளாகம் முழுவதுமே பேரிகார்டுகள் அமைக்கப்பட்டு பக்தர்கள் உள்ளே செல்வதற்காக தடை விதிக்கப்பட்டது. அப்போது சில வாக்குவாதம் ஏற்பட்டது. அதே நிலையில் ஊடகத்துறை சார்ந்தவர்களுக்கும் பாசுகள் வழங்கப்படவில்லை, உள்ளே செல்வதற்கு அனுமதிக்கவில்லை என காவல்துறைக்கும் ஊடகத்துறை சேர்ந்த நிருபர்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. பின்பு சிறிது நேரம் கழித்து பேச்சுவார்த்தை பிறகு அனைவரும் உள்ளே அனுப்பினார்கள். ஆனால் அதிகாலை 5:15 சொர்க்கவாசல் திறக்கும் போது அந்த மூலஸ்தானத்திலிருந்து sekarbabu மற்றும் அவருடைய குடும்பத்தினர் மட்டுமே அந்த நம்பெருமாளுடன் சொர்க்கவாசல் திறப்பன்று வெளியே வந்தார்கள். அதற்கு முன்பாக அந்த பாஸ் வாங்கிய VIP pass மற்றும் அதற்கு 700 ரூபா 1000 ரூபாய்க்கு பாஸ் வாங்கிய அனைவருமே கோயில் வளாகத்துக்கு உள்ளே செல்ல அனுமதிக்காமல் வெளியவே காத்திருந்த அவலம் நிலை ஏற்பட்டது. ஆனால் இதனால் இதை அனைத்தையும் கண்டித்து sekarbabu அவர்கள் உடனடியாக பதவி விலக வேண்டும், இந்த வழங்கப்பட்ட பாசில் முறைகேடுகள் நடந்துள்ளது, அதற்கு இந்து அறநிலைத்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி தற்போது திருச்சி மாவட்ட பாஜக இளைஞரணி சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டம் தொடங்குவதற்கு முன்பாகவே காவல்துறையினர் இந்த பகுதியில் ஏராளமாக குவிக்கப்பட்டனர். சாலை முழுவதும் பேரிகள் அமைக்கப்பட்டு போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டது. ஆர்ப்பாட்டம் தொடங்கும் சிறிது நேரத்துக்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட வந்த அனைவருமே காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்து அருகில் உள்ள திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்துள்ளார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி இல்லை. ஆகையால் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற 50க்கும் மேற்பட்ட பாஜக மீது வழக்கு பதிவு செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் என காவல்துறை தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.